ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதான் வந்து ஜீவாமிர்தம், ஜீவாமிர்த கரைசல். இதில் வந்து என்னென்ன கலந்துருக்குது, இது பயிருக்கு எந்த அளவுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிற ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்க. இது ஜீவாமிர்த கரைசல்னால் பாருங்கள், இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னா, நம்ம வாழைப்பூ வந்து முழுசாகவும் கட் பண்ணி, அதாவது வாழைப்பூ அப்படியே மொத்தமாக கட் பண்ணியும் போடலாம். இல்லைன்னா நம்ம எடுத்து சமையலுக்கு பயன்படுத்துறது போக மீதி இருக்கிற வேஸ்டேஜை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அது போட்டு, வேறு நமக்கு வேறு என்னென்ன பழங்க வகை இருக்குதோ, வாழைப்பழம் இல்லை சாத்துக்குடி, எந்தெந்த பழம் அழுகுன பழம் இருக்குதோ எல்லாத்தையும் இதில் போட்டுடலாங்க. போட்டு நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் சாதத்துக்கு சாதம் வடிக்க கழிவு நீர் பண்ணுறோம் இல்லையா, அந்த அரிசி கழுவுன தண்ணி இதில் விடலாம். சாதம் வெடித்த சோறு வடித்த தண்ணியும் இதில் போட்டு எல்லாமே கலந்த கலவை தாங்க இது. இது பயிருக்கு எப்படி தெளிக்கணும், எவ்வளோ அளவில் தெளிக்கணும்னா, இதுக்கு வந்து பயிர் ஊக்கி, அதாவது வந்து ஊட்டச்சத்து அப்படின்றதுனால ஒரு செடிக்கு செடியாக இருந்தாலும் இந்த பக்கம் ஒரு டம்ளர், அந்த பக்கம் ஒரு டம்ளர், செடியை விட்டு அரை அடி கேப்பில் இந்த பக்கம் ஒரு டம்ளர், அந்த பக்கம் ஒரு டம்ளர். இது வந்து செடியாக நினச்சிங்க. இது இந்த பக்கம் அரை அடி கேப்பில் ஒரு டம்ளர், இப்படி ஒரு டம்ளர். ஒரு 15 நாள் கழித்து ஆப்போசிட் அந்த பக்கம் ஒரு அரை அடி கேப்பில் ஒரு டம்ளர், இந்த பக்கம் ஒரு டம்ளர். இது பயிருக்கு பயிர் ஊக்கி. இதையே ஒரு 10 லிட்டர் தண்ணியில் 1 லிட்ரு இதை ஊற்றி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணோம்னா, ஸ்ப்ரே பண்ணும்போது அப்போது பயிர் வந்து நல்ல இலை வழியாகவும் கொடுக்குறோம், நல்ல ஊட்டமாகவும் இருக்கும், தரட்சியாக இருக்கும். இது தெளித்து வந்த பயிர் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள்.